Hello friends, welcome to Bismi Samayal. இன்றைக்கி நம்மளோட வீடியோவில் நம்ம டே டு டே லைஃப்பில் ஃபாலோ பண்ணக்கூடிய குக்கிங் டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நான் சொல்லியிருக்க டிப்ஸ் எல்லாமே நம்ம டெய்லி சமையல் பண்ணுறதுக்கு நமக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். என்னென்ன டிப்ஸுங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். நம்ம எல்லார் வீட்லேயுமே இந்த மாதிரி மரக்கரண்டிகள் வந்து அதிகமாக யூஸ் பண்ணுறதுக்கு ஆரம்பிச்சிருக்கோம். ஆனால் இது வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் கரண்டி மாதிரி கிடையாது. இது மரம்ன்றதுனால நம்ம சமையலில் யூஸ் பண்ணும்போது அதில் இருக்கக்கூடிய எண்ணெயையும் சேர்த்தே அப்சர்வ் பண்ணும். இதை வந்து யூஸ் பண்ணிவிட்டு நம்ம மற்ற கரண்டிகள் மாதிரி சோப் போட்டு கழுவி வச்சிட்டோம் அப்படின்னா இது வந்து வெளியில் பார்க்குறதுக்கு நல்ல நீட்டாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் இதுக்குள்ளே வந்து நிறைய எண்ணெய் பிசுக்கு இருக்கும். ஸோ இந்த மாதிரி இருக்கிற மரக்கரண்டிகளை நல்லா நீட்டாக கழுவிட்டு இதோட பாலிஷ் கொஞ்சம் கூட போகாத அளவுக்கு நல்ல புதுசு மாதிரியே எப்படி மெயின்டைன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த பாத்திரத்தில் நான் வந்து தண்ணி சூடு பண்ணிகிட்ருக்கேன். இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க மரக்கரண்டி எல்லாத்தையும் இந்த பாத்திரத்தில் போட்டுட்டு நல்லா கொதிக்க வச்சிடலாம். இது வந்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்கட்டும். இந்த தண்ணி கொதிக்கும் போதே பார்த்திங்கன்னா இந்த கரண்டியில் இருக்கக்கூடிய எண்ணெய் அழுக்கு எல்லாமே வெளியில் வரும். பத்து நிமிஷம் நல்லா கொதிச்சதுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம லெமன் ஜூஸ் எல்லாம் போட்டோம்னா அந்த லெமனோட தோலை மட்டும் நம்ம கீழே தூக்கி போடுவோம் இல்லையா? ஸோ அந்த தோலை வச்சு இந்த கரண்டி ஃபுல்லாகவே நல்லா தேய்ச்சி விட்டுறலாம். லெமன் வச்சு தேய்க்கும் போது பார்த்திங்கன்னா இதில் இருக்கக்கூடிய எண்ணெய் பிசுக்கு எல்லாமே நமக்கு வந்து கம்ப்ளீட்டாக ரிமூவ் ஆயிரும். நல்லா தேய்ச்சி விட்டுட்டு இதை வந்து நார்மல் வாட்டரில் கழுவி எடுத்துக்கோங்க. சோப் போட்டு கழுவணுங்கிற அவசியம் கிடையாது. ஏன்னா நம்ம வந்து லெமன் வச்சு தேய்ச்சிருக்கோம் இல்லையா? அடுத்து வந்து இந்த மாதிரி ஒரு துணி வச்சு ஃபுல்லாக தொடச்சிருங்க. அப்படி இல்லைன்னா வெயிலில் வச்சு கூட நீங்கள் காய வச்சுக்கலாம். ஆனால் கரண்டி வந்து நல்லா காஞ்சிருக்கணும். அடுத்து வந்து கொஞ்சமாக எண்ணெய் எடுத்துட்டு அதை வந்து கரண்டி ஃபுல்லாகவே நம்ம வந்து அப்ளை பண்ணி விட்டுக்கலாம். ஒரு ரெண்டு ட்ராப் அளவுக்கு எண்ணெய் எடுத்தாலே போதும். நான் இன்றைக்கி வந்து நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுற குக்கிங் ஆயில் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து ஆலிவ் ஆயில் கூட யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக நம்ம எண்ணெய் அப்ளை பண்ணும்போது கரண்டியோட ஷைனிங் வந்து நல்லா மெயின்டைன் ஆகும். இது வந்து உடன் கரண்டிக்கு மட்டும் இல்லை, உடன் கட்டிங் போர்டு இப்போல்லாம் வந்து உடன்லேயே கிண்ணமெல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதுக்கெல்லாம் வந்து இது சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். இந்த மாதிரி செய்யும்போது நல்ல லாங் லைஃப் இருக்கும். பொருட்களும் நமக்கு வந்து புதுசு மாதிரியே மெயின்டைன் ஆகும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீடியோலேயே கத்தி ஷேர் பண்ணுறதுக்கு, கத்திரிக்கோள் ஷேர் பண்ணுறதுக்கெல்லாம் நிறைய டிப்ஸ் நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் இப்போ வந்து நெகவெட்டியை எப்படி ஷேர் பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். எல்லா வீட்லேயுமே கண்டிப்பாக மூணு நாலு நெகவெட்டியாக தான் இருக்கும். ஆனால் எல்லாத்தையுமே நம்ம வந்து யூஸ் பண்ண மாட்டோம். ஏதாவது ஒன்று தான் ஷார்ப்பாக இருக்கும், அதை தான் யூஸ் பண்ணுவோம் இல்லையா? ஸோ இப்போ நான் சொல்ல போகிற டிப்பை வச்சு நீங்கள் மற்ற எல்லா நெகவெட்டியையுமே ஷார்ப்பாக்கிக்கலாம். எப்படிங்கிறத பார்க்கலாம். இதுக்கு நம்ம யூஸ் பண்ண போகிறது வந்து டேப்லெட்டோட கவர் தான். இதுக்கு வந்து பிளாஸ்டிக்கில் இருக்கிற டேப்லெட் கவர் எல்லாம் செட் ஆகாது. இந்த மாதிரி அலுமினியத்தில் இருக்கிறது மட்டும் தான் நம்ம வந்து யூஸ் பண்ண முடியும். இப்போது இந்த கவரை நம்ம கிட்ட இருக்கிற நெகவெட்டியை வச்சு நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணும்போதே நம்ம நெகவெட்டி வந்து நல்லா ஷார்பன் ஆகும்.
இதுக்கு வந்து நம்ம அலுமினியம் ஃபாயில் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் இதுக்காக நம்ம வந்து புதுசாக ஒரு அலுமினியம் ஃபாயிலை வேஸ்ட் பண்ண வேண்டியதில்லை. இந்த டேப்லெட் கவரை எப்படியும் குப்பையில் தான் தூக்கி போட போகிறோம் இல்லையா? ஸோ அதை வந்து இந்த மாதிரி நல்லா ஷார்ப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம குப்பையில் தூக்கி போட்டுக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அடுத்த tip என்னங்கிறத பார்க்கலாம். நம்ம வீட்டில் பொதுவாகவே சப்பாத்தி சுடுவோம். பட் நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா சப்பாத்தி வந்து நல்லா ஹார்டாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் நல்ல பூரி மாதிரி புசு புசு நல்லா பொங்கிட்டு நல்லா சாஃப்டாக சப்பாத்தி இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். நீங்கள் மாவு பிசையும் போது எப்பவும் போல் கோதுமையும் உப்பும் மட்டும் போட்டு பிசைஞ்சிக்கிட்டால் போதும். இப்போது இந்த மாதிரி ஒரு சின்ன பால் எடுத்துக்கிட்டு இதை இந்த மாதிரி லைட்டாக தேய்ச்சிக்கோங்க. இப்போது இது மேலே கொஞ்சமாக எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம எப்போவுமே சப்பாத்தி பரத்துறதுக்கு மாவு யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அதையும் இது மேலே கொஞ்சமாக தூவிக்கலாம். இப்போ இதை இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிவிடுங்க. இப்போ இதை வந்து நம்ம மறுபடியும் பரத்திக்கலாம். இதை பரத்தும் போது நம்ம நடுவில் அதிகமாக அழுத்தம் கொடுக்கக்கூடாது. இந்த சைஸில் பரத்துனதுக்கப்புறமா ஓரங்களில் சுற்றி இந்த மாதிரி லைட்டாக தேய்ச்சி விட்டுருங்க. இப்போ இதை வந்து நல்ல சூடான தோசைக்கல்லில் போட்டுட்டு உடனேவே எண்ணெய் சேர்க்கக்கூடாது. ஒரு பக்கம் திருப்பி விட்டதுக்கப்புறமா இது மேலே நம்ம எண்ணெயோ இல்லைன்னா நெய்யோ அப்ளை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கனாலே போதும், நம்ம சப்பாத்தி வந்து நல்லா பொங்கி புசு புசுன்னு பூரி மாதிரி நல்லா சாஃப்டாக வந்துடும். இப்போ பிச்சு காட்டுறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு நல்ல சாஃப்டாக லேயர் லேயராக ரொம்ப சூப்பராக வரும். நீங்கள் இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மள நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா சாம்பார் சாப்பிடும்போது கேஸ்ட்ரைட்டிஸ் ப்ராப்ளம்ஸ் இருக்கும், வயிறு வலிக்கும், ஏப்பம் வரும், இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்கும். ஸோ அதெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு நம்ம சாம்பார் செய்யும்போது துவரம்பருப்பை வந்து லைட்டாக வறுத்துக்கங்க. வறுக்கும் போது ஸ்டவ்வை நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு தான் வறுத்துக்கணும். லைட்டாக வறுத்துட்டு இந்த பருப்பை வந்து நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. பருப்பு வேகிறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு கொஞ்சமாக மஞ்சள், உப்பு, பெருங்காயத்தூள், கூடவே ரெண்டு பல்லு பூண்டு சேர்த்து வேக வச்சுட்டு நம்ம சாம்பார் செய்யும்போது கேஸ்ட்ரைட்டிஸ் ப்ராப்ளம் கம்மி பண்ணலாம். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம குழம்பு செய்யும்போதோ இல்லைனா பொரியல் செய்யும்போதோ பார்த்திங்கன்னா சில சமயங்களில் உப்பு அதிகமாக போயிடும். ஸோ அந்த நேரத்தில் நம்ம உப்பை எப்படி கம்மி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கொஞ்சமாக பொட்டுக்கடலை எடுத்து மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா பவுடர் பண்ணிக்கலாம். பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போ இதை நம்ம கடைசியாக பொரியலில் சேர்த்து நல்லா கலந்து விடும்போது உப்போட லெவல் வந்து நமக்கு நல்லா கம்மியாயிரும். இந்த மாதிரி செய்யும்போது நம்ம பொரியலோட டேஸ்ட்டும் நல்லா சூப்பராக இருக்கும். இந்த பவுடரை நீங்கள் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கரைச்சிட்டு குழம்புலையும் சேர்த்துக்கலாம். குழம்புல இருக்கிற உப்போட லெவலும் கம்மியாயிரும். அடுத்ததாக இந்த tip வந்து நம்மள நிறைய பேருக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்னென்னா நம்ம கடுகு தாளிக்கும் போது கடுகு பொரிஞ்சு நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க அடுப்பு எல்லாத்தையுமே ஸ்பாயில் பண்ணிடும். ஸோ அந்த மாதிரி ஆகாமல் இருக்க ஒரு சூப்பரான ஐடியா இருக்குது. எண்ணெய் சூடானதும் கடுகு சேர்த்துட்டு கூடவே கொஞ்சமாக மஞ்சள் தூளும் சேர்த்துருங்க. இந்த மாதிரி நம்ம செய்யும்போது கடுகு வெடித்து எண்ணெயிலேருந்து வெளியில் வராது. பட் கடுகு பொரியாதோ நீங்கள் நினச்சிக்காதீங்க, கடுகு பொரியும், ஆனால் மற்ற எல்லா இடத்துலையுமே தெறிக்காமல் எண்ணெய்க்குள்ளவே இருக்கும்.
முட்டை வேக வைக்கும்போது பார்த்திங்கன்னா சில சமயங்களில் முட்டையில் இந்த மாதிரி விரிசல் இருந்ததுன்னா நம்ம வேக வைக்கும்போது எல்லாமே வெளியில் வந்து தண்ணி ஃபுல்லாக ஸ்பாயில் ஆயிரும். ஸோ அந்த மாதிரி ஆகாமல் இருக்க என்ன பண்ணலாங்கிறத பார்க்கலாம். இன்றைக்கி நான் எடுத்திருக்க முட்டையில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்ல கிராக் விழுந்திருக்கு. இந்த பாத்திரத்தில் நான் தண்ணி வச்சுருக்கேன். தண்ணி நல்லா சூடானதுக்கப்புறமா நான் இந்த முட்டையை உள்ளே சேர்த்துக்கிறேன். முட்டை சேர்த்த உடனேயே கொஞ்சமாக வினிகரும் சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி நம்ம கொஞ்சமாக வினிகர் சேர்த்து வேக வைக்கும்போது முட்டையில் விரிசல் இருந்தாலுமே முட்டை வந்து வெளியில் வராது, நல்லா சூப்பராக வெந்து வரும். ஒரு பத்து நிமிஷம் நல்லா வெந்துருச்சு. ஆறுனதுக்கப்புறமா நான் உரிச்சு காட்டுறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு கிராக் விழுந்திருக்கு, பட் முட்டை வந்து வெளியில் வரவே இல்லை. எவ்வளோ சூப்பராக உரிக்க வருது பாருங்கள். சில சமயங்களில் முட்டையை உடைக்கும் போது இந்த மாதிரி கீழே கொட்டிடும். அப்படி இல்லைன்னா நம்ம முட்டையை கைத்தவறி கீழே போட்டுட்டாலும் முட்டையோட ஸ்மெல் வந்து நம்ம எவ்வளோ தான் க்ளீன் பண்ணாலும் போகவே போகாது. அந்த மாதிரி டைமில் நம்ம என்ன பண்ணணும்னா டக்குன்னு உப்பு எடுத்து முட்டை மேலே இந்த மாதிரி ஃபுல்லாக தூவி விட்டுருங்க. இந்த உப்பு வந்து இது எல்லாத்தையும் அப்சர்வ் பண்ணிடும். ஸோ க்ளீன் பண்ணுறதுக்கும் நமக்கு ஈஸியாக இருக்கும். முட்டையோட ஸ்மெல் சுத்தமாக வராது. அடுத்து நம்ம தண்ணி போட்டு லைட்டாக தொடச்சி விட்டுட்டோம்னா முட்டை கொட்டின தடமே இல்லாத மாதிரி ஆகிடும். சில சமயங்களில் சிக்கன் க்ளீன் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நம்ம தண்ணியில் எவ்வளோ தான் அலசி எடுத்தாலுமே சிக்கனில் இருக்க கவுச்சி வடை வந்து போகாமல் இருக்கும். ஸோ அந்த மாதிரி டைமில் என்ன பண்ணலான்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் சேர்த்து இதை வந்து நல்லா கலந்து விட்டுருங்க. இது வந்து ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே இருக்கட்டும். அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம கழுவி எடுத்தோன்னா அந்த கவுச்சி வாடை சுத்தமாக வராது. அடுத்து நம்ம எப்பயும் போல் இந்த சிக்கனை சமைச்சிக்கலாம். நம்ம வீட்டில் பார்த்திங்கன்னா முந்தின நாள் செஞ்சு மீந்து போன சாதம் இருக்கும். அந்த சாதத்தை நம்ம ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருப்போம். அது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்ல வித விதையாக இருக்கும். ஸோ இந்த சாதத்தை மறுபடியும் சூடு பண்ணி நல்லா ஃப்ரெஷ்ஷாக இப்போ தான் வடித்த புது சாதம் மாதிரி நம்மளால் செய்ய முடியும். ஒரு ஈஸியான மெத்தடில் இதை நம்ம பண்ணிடலாம். இந்த பாத்திரத்தில் நான் தண்ணியை நல்லா சூடு பண்ணியிருக்கேன். தண்ணி வந்து இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சு வரணும். தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா நம்ம சாதத்தை உள்ளே சேர்த்துக்கலாம். சாதத்தை உள்ளே சேர்த்ததுக்கப்புறமா டக்குன்னு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இதுக்கு மேலே ஸ்டவ் ஆன் ஆகிருக்கக்கூடாது. ரெண்டு நிமிஷத்துக்கு இந்த சாதம் வந்து சுடு தண்ணியிலேயே இருக்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம வடிகட்டி எடுத்துடலாம். எனக்கு வந்து சாதம் கம்மியாக இருந்ததுனால நான் இந்த மாதிரி ஒரு வடிகட்டிலே போட்டு ஃபில்டர் பண்ணி எடுத்துட்டேன். உங்களுக்கு சாதம் வந்து அதிகமாக இருந்ததுன்னா நீங்கள் எப்பவும் போல் சாதம் வடிக்கிற தட்டு போட்டு கூட வடித்து எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ தான் வடித்த ஃப்ரெஷ்ஷான சாதம் மாதிரி எவ்வளோ ஈஸியாக சூடு பண்ணியாச்சு பாருங்கள். நம்ம எல்லார் வீடுகள்லையுமே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இடுக்கி இருக்கும். அப்பளம் பொரிக்கிறதுக்கு, சிக்கன் பொரிக்கும் போது, மீன் பொரிக்கும் போதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த இடுக்கி நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நல்லா ஈஸியாக திருப்பி போட்டுடலாம். நமக்கு அவசரமாக தேவைப்படும் போது பார்த்திங்கன்னா இது நம்ம கையிலே கிடைக்காது, எங்கே வச்சோன்னே தெரியாமல் தேடிட்டே இருப்போம். ஸோ அந்த மாதிரி டைமில் இந்த பேப்பர் கிளிப் தான் நமக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். எல்லார் வீட்லேயுமே இந்த மாதிரி பேப்பர் கிளிப் இருக்கும். இந்த சைஸில் அப்படி இல்லைன்னா சின்ன சைஸில் இருக்கும். எந்த சைஸில் இருந்தாலுமே நமக்கு ஓகே தான். இந்த மாதிரி ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கோங்க.
இப்போது இந்த ஸ்பூனை இந்த கிளிப்போட இந்த இடத்துல வச்சு ஒரு ரப்பர் பேண்ட் வச்சு நல்லா டைட்டாக கட்டிடுங்க. ரப்பர் பேண்ட் இல்லைன்னா கூட பரவாயில்ல, ஒரு நூல் வச்சு நல்லா இறுக்கி கட்டிடுங்க. இன்னொரு ஸ்பூனையும் அடுத்த சைடில் வச்சு இதே மாதிரி கட்டிடுங்க. இப்போ பார்த்திங்கன்னா இது நமக்கு ஒரு இடுக்கி மாதிரி இருக்கும். இதை வச்சு நம்ம இந்த மாதிரி வேக வச்ச முட்டை, உருளைக்கிழங்கு, தக்காளி இதெல்லாமே சுடு தண்ணியிலேருந்து எடுக்கிறதுக்கு நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த ஸ்பூனுக்கு பதிலாக நம்ம வந்து ஃபோர்க் வச்சு கூட செஞ்சுக்கலாம். ஸோ அப்போ வந்து நமக்கு நூடுல்ஸ் எல்லாம் சர்வ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம எல்லார் வீட்லேயுமே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மொபைல் சார்ஜர் இருக்கும். மொபைல் சார்ஜர்னு மட்டும் கிடையாது, நான் இப்போ சொல்ல போகிற tip வந்து டேப், ஹெட்ஃபோன்ஸ் இந்த மாதிரி எல்லா ஒயர்ஸ்க்குமே பொருந்தும். இந்த இடத்துல தான் நம்ம வந்து ஃபோன் கனெக்ட் பண்ணுறதுனால பெரும்பாலும் இந்த இடம் தான் பிஞ்சு போயிருக்கும். ஸோ நம்ம சார்ஜரில் இந்த மாதிரி பிய்யாமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணலாங்கிறத பார்க்கலாம். நம்ம எல்லார் வீட்லேயுமே இந்த மாதிரி டைப்பில் பேனா இருக்கும். இந்த பேனாக்கு உள்ளே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டைப்பில் ஸ்ப்ரிங்கு கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த மாதிரியெல்லாம் நம்மளோட சார்ஜர் பிஞ்சு போகாமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணலாங்கிறத பார்க்கலாம். நம்ம சார்ஜர் புதுசாக இருக்கும்போதே இந்த மாதிரி ஒரு ஸ்ப்ரிங் எடுத்து நம்ம சார்ஜரில் மாட்டி விட்டுறலாம். பெரும்பாலும் ஃபோன் கனெக்ட் பண்ணுற இடத்துல தான் நமக்கு வந்து பிய்யும். ஸோ இந்த இடத்துல தான் நம்ம வந்து இந்த ஸ்ப்ரிங்கை மாட்டிக்கணும். இந்த ஒயரோட இன்னொரு எண்டு பார்த்தீங்கன்னா நமக்கு ப்ளக் பாயிண்டில் மாட்டியிருக்கும். ஸோ அது வந்து ஸ்ட்ரைட்டாகவே இருக்கிறதுனால இந்த பக்கம் அந்த பக்கம் வளையாது. ஸோ பிய்யறதுக்கு சான்ஸ் இல்லை. மொபைல் கனெக்ட் பண்ணுற இந்த எண்டு தான் நம்ம வந்து அடிக்கடி வளைச்சிட்டே இருப்போம். ஸோ இது வந்து ஈஸியாக பிஞ்சிரும். அதனால இந்த இடத்துல தான் நம்ம வந்து ஸ்ப்ரிங்கு மாட்டிக்கணும். இப்போ ஸ்ப்ரிங் மாட்டினதும் பார்த்திங்கன்னா இந்த ஒயர் நமக்கு வளையவே வளையாது, ஸ்ட்ரைட்டாக தான் இருக்கும். ஸோ இனிமேல் வந்து பிய்யறதுக்கு சான்ஸ் இல்லை. இந்த டிப்பை நீங்களும் ஃபாலோ பண்ணி பாருங்கள், ரொம்பவே எஃபெக்டிவாக இருக்கும். இந்த மாதிரி எக்ஸ்டெண்டர் பார்த்திங்கன்னா நம்ம எல்லார் வீட்லேயுமே இருக்கும். இதை வந்து நம்ம என்ன தான் சுற்றி வச்சாலும் சரி மறுபடியும் மறுபடியும் கலண்டுட்டே தான் வரும். ஒன்றோட ஒன்று பின்னிக்கிட்டு எடுக்கிறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இந்த எக்ஸ்டெண்டரை மறுபடியும் பிரிஞ்சிட்டு வராத மாதிரி ஒரு சூப்பரான மெத்தடில் நம்ம மாட்டி வைக்கலாம். எப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். எக்ஸ்டெண்டரை இந்த மாதிரி எடுத்துட்டு இடது கையை இந்த இடத்துல வச்சுக்கோங்க. இதை வந்து மேலே இருந்து கீழே சுற்றக்கூடாது, அப்புறம் நமக்கு பிளக்கு கரெக்டாக மாட்ட வராது. ஒயர் எடுத்து இந்த மாதிரி சுற்றிட்டு இந்த பிளக்கை மறுபடியும் ஃபஸ்ட்டில் இருக்க இந்த ஹோலில் மாட்டிருங்க. ப்ளக்கை வந்து நம்ம ஃபஸ்ட்டு ஹோலில் மாட்டியிருக்கிறதுனால இந்த சைடும் நமக்கு வந்து ஒயர் பிரிஞ்சு போகாது. அதே மாதிரி இந்த சைடும் ஒயர் பிரியாது, நல்ல டைட்டாக இருக்கும், பிரியாது. இந்த ப்ளக்கை வந்து நீங்கள் செகண்டில் இருக்க ஹோலில் மாட்டினீங்கன்னா முன்னாடி இருக்கிற ஒயரெல்லாம் பிரிஞ்சிரும். ஸோ எப்போவுமே ஃபஸ்ட்டில் இருக்க ஹோலில் மாட்டிக்கங்க. இதே மாதிரி நீங்கள் எல்லா எக்ஸ்டெண்டரையுமே சுற்றி வச்சுக்கோங்க. எவ்வளோ நாள் ஆனாலும் இது வந்து பிரிஞ்சு வராது. நம்ம தேவைப்படும் போது டக்குன்னு எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம பொதுவாகவே வீட்டில் முட்டை வந்து ஆம்லேட்டோ இல்லை ஹாஃப் பாயிலோ போடுவோம். அந்த டைமில் பார்த்திங்கன்னா இது வந்து நமக்கு ட்ரையாக இருக்கும், அப்படி இல்லைன்னா சாஃப்டாகவே இருக்காது. அந்த டைமில் நம்ம என்ன பண்ணலான்னா நம்ம கல்லுலேருந்து எடுக்கும்போது லைட்டாக இந்த கல் மேலே தண்ணி தெளிச்சிட்டு எடுத்தோன்னா இந்த முட்டை வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும், ரொம்ப நேரத்துக்கு ட்ரை ஆகாமலும் இருக்கும். இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இன்றைக்கி நான் சொல்லியிருக்க டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். எந்த டிப் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்ததுங்கிறத கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Bismi Samayalக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி அதில் ஆல்ங்கிற ஆப்ஷனையும் செலக்ட் பண்ணுங்கள். Thank you.